வணக்கம் மக்களே, இன்னைக்குள்ள வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நான் பெங்களூர்ல தான் இருக்கேன். பெங்களூர்ல ரெண்ட் ஹவுஸ்ல தான் இருக்கேன். இந்த வீட்டோட வாடகை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பிளஸ் அட்வான்ஸ் எவ்வளவு கொடுத்துருக்கேன்னா ஒரு லட்சம் ரூபாய். இந்த மாசம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்குற என்னோட வீடு எப்படி இருக்கு அப்படிங்கிறத உங்ககிட்ட காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி டெல் vlogs சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. கண்டினியூஸா பெங்களூர்ல நிறைய vlogs பண்றேன். ஸோ யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுதாங்க என்னோட வீட்டோட ஃப்ரெண்டு. ஃப்ரெண்ட்ல இருந்து பக்கத்துல வந்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு கார் பார்க்கிங் இருக்கு. அந்த கார் என்னோடது இல்லை, ஹவுஸ் ஓனரோடது. ஸோ நமக்கு இந்த பைக் பார்க்கிங் மட்டும்தான். பக்கத்துல பைக் இருக்குல்ல, இதுதான் என்னோட பார்க்கிங். ஜஸ்ட் கதவை ஓப்பன் பண்ணிட்டா ஜஸ்ட் உள்ளாடி போயிடலாம். உள்ளாடி போயிட்டு கதவை அப்படியே லாக் பண்ணிட்டு கீழே பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஷூ ரேக் இருக்கு. இதுதான் வெளியில வைக்கிறதுக்கு முடியாது, ஏன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கேன். கிரவுண்ட் ஃப்ளோர்ல டாக் எல்லாம் இருக்கா, அது கடிச்சிட்டு எடுத்துட்டு போயிடும். ஸோ அதனால வீட்டுக்கு உள்ளே வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தா பக்கத்துலேயே ஒரு விண்டோ இருக்கு. மெயினா நான் இந்த வீடு எடுத்தது அப்படின்னு சொன்னா இந்த விண்டோ எல்லாம் நிறைய இருக்கு. ஸோ எனக்கு ஓகேவா இருக்கு. விண்டோ கர்டன்லாம் நான் என் சொந்த காசுல தான் வாங்கி போட்டது. அதுக்கப்புறம் ஒரு சோபா. இங்க உள்ளாடி இருக்க ஃபர்னிச்சர் எல்லாமே என்னோட சொந்த காசு தான். ஓகேவா? இந்த சேர்ல இருந்து இருக்க எல்லா திங்ஸுமே நான் தான் வாங்கி போட்டது. ஸோ அதுக்கு எக்ஸ்ட்ரா தான் இந்த சோபா ஒன்று. இது சோபா கம் பெட்டு. ஏன்னா கெஸ்ட் யாராவது வந்தா இல்லை நம்ம படுக்கணும்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது இதோட லிங்க் வேணா இந்த வீடியோவில் டேக் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தா ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சுருக்கேன். அடுத்த இந்த லைட்டெல்லாம் சும்மா ஒரு ஆம்பியன் லைட்டுக்காக நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தா இது ஒரு சாமி ரூம், தனியாக இல்லை. ஸோ அதனால சின்னதாக சாமி கும்பிடுறதுக்காக ஒரு திங்ஸ் இது சாமியோட இதுவும் வச்சு விளக்கு வைக்கிறதுக்கு இதுவும் வச்சுருக்கு. அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டிவி இருக்குது. டிவி இது ஆன்லைனில் வாங்கினதான், டிசிஎல் பிராண்டு. ஓகேவா? ஸோ இந்த பிராண்டு இது வரைக்கும் நல்லா தான் இருக்குது. வாங்கி ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுது. அதுக்கப்புறம் ஒய்ஃபை எடுத்திருக்கேன். இதுவும் நான் இப்போது ரெடி பண்ணதான், ஏர்டெல்லோடது. ஸோ இங்கே ஒரு சின்ன விண்டோ. இந்த விண்டோ நான் இப்போ ஓப்பன் பண்ண மாட்டேன், ஏன்னா ஃப்ரண்ட்ல எல்லாம் தெரியும் அப்படிங்கிறதுக்காக. வெளியில் பார்த்தா எல்லாருமே, ஏன்னா இங்கேருந்து பார்த்தா தெரியும், வெளியிருந்து பார்த்தா தெரியாது. லைட் இங்கே உள்ளாடி போட்டால் தெரியாது. அதனால இந்த விண்டோ ஓப்பன் பண்ண மாட்டோம். இந்த விண்டோ எப்பவுமே ஓப்பன் பண்ணுவோம். அப்படியே இங்கேருந்து உள்ளாடி போயிட்டா இது டூ பிஹெச்கே வீடா, அதனால ரெண்டு பெட்ரூம் இருக்கும். ஸோ இது ஒரு பெட்ரூம், பத்துக்கு பத்து பெட்ரூம் தான். ஒரு கபோர்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம வாங்கும்போது இங்கே இருந்தது தான். அதுக்கப்புறம் இது நான் யூடியூப் வீடியோ எடுக்கிறதுக்காக இந்த ரூமும் வச்சிருக்கேன். ப்ளஸ் கெஸ்ட் யாராவது வந்தால் தங்குறதுக்காக இந்த வீடு ரூம் இருக்கு. ஸோ இது கெஸ்ட் தங்குறதுக்காக ஒரு கட்டில் நான் தான் வாங்கி போட்டிருக்கேன். ப்ளஸ் இது ஒரு டேபிள், அது நான் இது சம்டைம்ஸ் ஒர்க் பண்ணுவேன், இல்லை யூடியூப் வீடியோ தான் எடுப்பேன். அடுத்து இங்கே ஒரு விண்டோ இருக்குது, பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த விண்டோ இருக்கிறதும் ஓகே தான். அதுவும் மெயினாக வெளிச்சம் நல்லாவே இருக்கும் பகல் டைமில். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் அது எதுவும் இல்லை, இது ஜஸ்ட்டு கெஸ்ட் ரூம் மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டா ஒரு குட்டியாக ஒரு பேசேஜ் இருக்கும். இந்த பேக் பேசேஜில் தான் வாஷிங் மிஷின் வச்சுருக்கேன். இதுவும் நான் வாங்கினதான். மேபி இங்கே இருக்க ஃபர்னிச்சர் திங்ஸ் எதுவுமே இல்லை, நம்ம வாங்குறது தான்.
அப்புறம் இதில் ஒரு சின்னதாக ஒரு செட்டப் வச்சுருக்கேன். இதெல்லாம் ஆன்லைனில் வாங்கினதான். இதோட ப்ரைஸும் நான் இந்த வீடியோல எல்லாம் டேக் பண்ணுறேன், என்னென்ன திங்ஸ் பார்க்குறீங்களோ எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தா இதுதான் மாஸ்டர் பெட்ரூம். இங்கே வந்துட்டீங்கன்னா ஒரு கபோர்டு இருக்கும். இதுதான் இந்த கபோர்டெலாம் இங்கே தான் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விண்டோ இருக்கும். விண்டோ ஓப்பன் பண்ணால் இது நல்லா இருக்கும். ஸோ வெளியில் வீடு பக்கத்தில் நெருக்கி அங் அப்படியெல்லாம் இல்லை. இங்கேயே ஓப்பன் பண்ணால் நல்ல வெளிச்சம் இருக்கும். ஸோ பெட்ரூமுக்கு நல்ல வெளிச்சம் இருக்கிற மாதிரி விண்டோ இருக்குது. அதனால தான் இந்த வீடு நான் ப்ரிப்பேர் பண்ணது, ப்ரிஃபரன்ஸ் பண்ணது சாரி, அதனால தான் இந்த வீடை நான் எடுத்துக்கிட்டது. அதுக்கப்புறமா ஒரு இது பெட்டு, ஏன்னா கட்டில் எல்லாம் வாங்கலை. ஸோ பெட்டு தான் வாங்கி அப்படியே தூங்குறது தான் இதுலேயே. அதுக்கப்புறம் இங்கே வேறு பெட்டில் தான் இல்லை, இதுவும் பத்துக்கு பத்து தான். சைஸ் எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறமா வந்தீங்கன்னா பேசேஜில் இருக்க இதுதான் சொல்லிட்டேன், வாஷிங் மிஷின் இருக்குது. நேராக பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்குது. அப்புறம் பார்த்தா இதுதான் கிச்சன், நம்ம கிச்சன். இது எல்லா திங்ஸும் இங்கே இங்கே வந்து கலெக்ட் பண்ணி வாங்கினதாங்க. பெங்களூர்ல வந்து இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கே கொஞ்சம் இதாகிடுச்சு. அப்புறம் கிச்சனில் பார்த்தா இங்கே நேரே சமைக்கிறதுக்கு நேரம் மேலே ஒரு விண்டோ உண்டு. அதுக்கப்புறமா இந்த பக்கமும் ஒரு விண்டோ உண்டு. ஸோ பகல்ல எல்லாம் நல்ல வெளிச்சம் இருக்கும். ரெண்டு விண்டோ இருக்குது, ஆனால் குட்டி கிச்சன் தான். ஸோ குக் பண்ணும்போதெல்லாம் நல்லா வெளிச்சம் இருக்கும், வெளியில காற்றெல்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக விண்டோ நல்லா இருக்கு. ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுறேன். அப்படியே கிச்சன்ல இருந்து இங்கே வந்தாச்சுன்னா நேரே ஹாலு தான். ஹாலுக்கு இடையில பாத்ரூம் இருக்கு. ரெண்டு பெட்ரூமுக்கும் ஒரு காமனாக ஒரு பாத்ரூம். சரியா, இது கூட காமிக்கிறேன். ஜஸ்ட் லைட் ஆன் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிட்டா போதும். இதுதாங்க, இங்கே சொல்றதுக்கு பெருசாக எதுவும் இல்லை, ஜஸ்ட் இதுதான் பாத்ரூம். ஓகே, இது வாஷ் பேசன், அவ்வளோதான். இது அவ்வளோதான். அப்புறம் அப்படியே எங்கன்னு வந்தா நம்ம பெட்ரூம் தான். சரி சாரி, பெட்ரூம் எல்லாம் இல்லை, இது ஹால் தான். bangalore Koramangala eighth பிளாக்ல தான் இருக்கேன். இந்த இடத்துல இதுக்கு கீழே டூ பிஹெச்கே எல்லாம் கிடைக்கவே செய்யாது. மினிமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் கண்டிப்பாக ஆகும். ஸோ இந்த பட்ஜெட்ல கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா எயித்து பிளாக்ல கிடைக்கும். இதே இது ஃபோர்த்து ஃபிஃப்த் பிளாக்ல எல்லாம் போனோம்னா மினிமம் முப்பத்தாயிரம் ரூபாய் இருந்தா அப்படின்னு மட்டும்தான் டூ பிஹெச்கே வீடு கிடைக்கும். ஒன் பிஹெச்கே மினிமம் இருபத்தாயிரம் ரூபாய் தான் அங்கே வேணும். ஆனால் இங்கே ஓகே தான். ஸோ இதுதான் என்னோட வீடு. கிளியராக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இருந்துச்சு அப்படின்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் கண்டினியூஸாக நிறைய விளாக் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.